வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் அதிமுக கிழக்கு பகுதி சார்பாக எம்ஜிஆர் பிறந்த நாள் பொதுமக்களுக்கு லட்டு வழங்கினர். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் என்று அழைக்கப்படும் எம் ஜி ராமச்சந்திரனின் நூற்றி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக இன்று பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் பி டி சி சி ராஜேந்திரன் முன்னிலையில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் தலைமையில் மாவட்ட செயலாளர் மாதாவரம் வி மூர்த்தி திருவொற்றியூர் காலடிப்பேட்டை மார்க்கெட் சந்திப்பில் உள்ள எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து திருவொற்றியூர் காலடிப்பேட்டை சன்னதி தெரு சாலையோர வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்பு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பகுதி பொருளாளர் மனோகரன் ரமணகுமார், திருவொற்றியூர் மேற்கு பகுதி அவைத்தலைவர் சாரதி பார்த்திபன், பதினோராவது வட்ட செயலாளர்கள் ஸ்டீபன் ராஜ், சவுந்தரராஜன், சூரியபாபு எக்ஸ் எம்சி, பத்தாவது வட்ட செயலாளர்கள் டி ஏ பிரகாஷ், அம்சா தோட்டம் ஏ ராஜி, ஜெய் மதன், சாகுல் ஹமீத், M E Mani, M S Karthik, K Duraisamy, S Arasu, முன்னாள் கவுன்சிலர் ரவி ஆகியோருடன் பதினோராவது வட்டத்தைச் சேர்ந்த வட்ட பிரதிநிதி P Nagaraj, R Nagaraj, T மோகன், R Palani, Harris Bhaskar, Bala, Murali, Gangaraj, G மோகன், தனராஜ், கௌரி, எம் செல்வி, சித்ரா, பாலாஜி, மணிவண்ணன், விஜய் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.